Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறது ரிலையன்ஸ் ஜியோவில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் மற்றும் ப்ளூ கலரில் ரெண்டு சிம் கார்டு வந்துட்டு இருக்கு. ஸோ ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம், அதை பற்றின பல கேள்விகள் வந்து எனக்கு வந்த வண்ணமாக இருக்குது. ஸோ அதை பற்றின ஒரு விளக்கமான வீடியோ தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தமிழ் டெக்குக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மேலும் இது போல் பல வீடியோஸ் காத்திருக்கு. ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ரிலையன்ஸ் ஜியோ சிம் கார்டு நார்மலாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்ததுலேருந்தே வந்து எல்லாம் ஆரஞ்சு கலர்ஸ் தான் வந்து வந்துட்டு இருந்தது. நம்ம வாங்கினதும் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் தான் வாங்கியிருந்தோம். ஆரஞ்சு கலர் சிம் கார்டுக்கும் ப்ளூ கலர் சிம் கார்டுக்கும் இருக்கிற அதிகப்படியான difference என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரஞ்சு கலர் சிம் கார்டு வந்து ரீட்டைல் யூனிட், அதாவது வந்து பொதுமக்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுக்கறதுக்காகவே வந்து தயார் பண்ண ஒரு சிம் தான் orange colour SIM card. Blue colour SIM எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிலையன்ஸோட அஃபிஷியல் லான்ச்சுக்கு முன்பாகவே ரிலையன்ஸில் வேலை செஞ்சுட்டு இருந்தவங்களுக்காக ஒரு சிம் கார்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த சிம் கார்டோட கலர் தான் ப்ளூ கலர். இது ரெண்டுத்துக்கும் என்ன அதிகப்படியான வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஃபிஷியலாக லான்ச் பண்ணதுக்கப்புறம் எல்லாருமே வந்து ரிலையன்ஸ் டிஜிட்டல் ஸ்டோருக்கு வெளியே ஒரு பயங்கர கூட்டமாக நிற்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால ரிலையன்ஸ் ஜியோட ஆரஞ்சு கலர் சிம் கார்டு காலி ஆயிடுச்சு. அதே போல் அவங்க எம்ப்ளாயிஸ்க்காக தயார் பண்ண பல சிம் கார்ட்ஸ் வந்து இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அந்த நம்பர்ஸ் எல்லாமே வேஸ்ட் ஆகக்கூடாது, அந்த நம்பர்ஸ் எல்லாமே வீணாகக்கூடாது அப்படின்றதுனால அந்த நம்பர்ஸ் எல்லாமே வந்து நார்மல் ரீட்டைல் சிம்மை வந்து இப்போ மற்ற கஸ்டமர்ஸ்க்கும் வந்து கொடுக்கறதுக்காக அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் சிம்மோட தட்டுப்பாடுகள் பல இடத்துல ரொம்பவே அதிகமாக இருக்குன்றத காரணத்தினாலையும் அந்த சிம் எல்லாம் வந்து வெளியே வந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டு சிம் கார்டுக்கும் இன்னும் அதிகமான வித்தியாசங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரஞ்சு கலர் சிம் நீங்கள் வாங்கும் பொழுதே உங்களுடைய நம்பர் என்ன அப்படின்றது அந்த சிம் கார்டுக்கு பின்னாடியே இருக்கும். ஸோ நீங்கள் வாங்கும் பொழுதே உங்களால் முடிந்தால் நீங்கள் சிம்மோட நம்பரை சூஸ் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அதே போல் நீங்கள் இந்த ப்ளூ கலர் சிம் கார்டை பார்த்தீங்கன்னா அதோட நம்பர் எல்லாம் அதில் இருக்காது. இந்த நம்பர்ஸ் எல்லாம் நீங்கள் வேணும் அப்படின்னா அந்த ஆக்டிவேஷன் ஆகும் பொழுது தான் உங்களுக்கு அதோட நம்பர் என்ன அப்படின்ற விளக்கங்கள் வந்து கிடைக்கும். நீங்கள் எந்த ப்ரூஃப் கொடுத்தாலும் இப்போ இருக்கிற நிலமையில ஆரஞ்சு கலராக இருந்தாலும் சரி ப்ளூ கலராக இருந்தாலும் சரி உங்களுக்கு ஆக்டிவேஷன் டிலே தான் ஆகும். இதுதான் இந்த ரெண்டு கலர் சிம் கார்டுக்கும் இருக்கிற அதிகப்படியான difference. இதை தவிர வேறு எதுவும் பெரிய வித்தியாசங்கள் கிடையாது. ஸ்பீடாக இருக்கட்டும், நெட்வொர்க் ரிசப்ஷனாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு சிம் கார்டுலையும் மோரார்ல சேம் தான். ஸோ இதை தவிர வேறு எந்த வித்தியாசங்களும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேன். அப்படி இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோக்கு கீழே உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வீடியோ வேணும்னா அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவை நாங்கள் அடுத்ததாக ட்ரை பண்ணுறோம். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.